Voice of Tamil 24.
Hello மாமே.
ஆ சொல்லுமா.
எங்கிற?
வீட்டில் தாங்கிறம்மா.
சாயங்காலம் சரக்கு அடிக்கலாமா?
ஐயோ உடம்பெல்லாம் நோவுதுமா, யாருன்னா கூப்பிடுவாங்களான்னு காத்து நின்றேன். சூப்பர் மாமே, கண்டிப்பாக இன்னைக்கு சாயந்தரம் சரகை போட்டு தாக்குறோம். என்ன? ஆமாம் மாமே, உன் வீட்டில் பச்சை கலர் ஸ்கூட்டி ஒன்று வாங்கி கொடுத்தியா, அது வேலை மேலே எடுத்தும் போதா உன் பொண்டாட்டியே?
அதை ஏன் மாமு கேக்குற? பச்சை கலருக்கு மேய்ச்சா பச்சை கலர்லயே புடவை, பச்சை கலர்லயே சுடிதாரு, பச்சை கலர்லயே ஹேண்ட்பேக்கு, பச்சை கலர்லயே ஹெல்மெட்டு, பச்சை கலர்லயே பாசி, பச்சை கலர்லயே வளையல், பச்சை கலர்லயே பொட்டு.
ஆ மாமே நீ எதுவும் வாங்கி கொடுக்காத.
ஆ, அட நீ ஓரப்பா, வாங்கி கொடுக்கலாம் வீட்டுல பச்சை பச்சையா திட்டுறாப்பா.
இங்கே என்ன வாழுது? இந்த ரோஸ் கலர் பஸ்ஸில் ஏறினா பொம்பளைங்களுக்கு டிக்கெட்டு ஃப்ரீன்னு சொன்னாங்கல்ல, அன்னையிலேருந்து இந்த அம்மா ரோஸ் கலர் புடவை, ரோஸ் கலர் ஜடபில்லை, ரோஸ் கலர் செருப்பு, ரோஸ் கலர் வளையல், ரோஸ் கலர் பொட்டு, ஏன் உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் ரோஸ் தாமா. இது வேற பேட்டியா? அதாவது இன்னொரு விஷயம் கேளு.
என்னப்பா?
என்னன்னா இந்த அம்மா இப்போ காப்பி டீ குடிக்கிறதெல்லாம் விட்டாங்க, ரோஸ் மில்க்கு தான் குடிக்கிறாங்க.
ஐயோ அடேங்கப்பா, மெய்யாலுமே வா.
ஆமாயா, மையல்மையாதாயா. இந்த பார், இதுங்க இந்த மாதிரி பண்ணுறதுல இந்த துணி கடைக்காரன் நகை கடைக்காரனுக்கு தான் ஏன் வருமானம்.
யோ பேசுனதெல்லாம் போதும், எனக்கு ஆஃபீஸுக்கு டைம் ஆயிடுச்சு. ஆனால் கொஞ்சம் பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணுறியா?
எங்கே இந்த ரோஸ் கலர் பஸ் வருமா அங்கேயா?
அதான் தெரியுதுல்ல, என்ன நக்கலா?
பண்ணிடுறேம்மா.
ஆ சரி.
அம்மா ஃப்ரெண்டு சாயங்காலம் சரகு போடலாமான்னு கேட்டாம்மா.
ஆ ம் அதானே இப்படி நைஸா பணிஞ்சு கேட்கும் போதே தெரியுது.
நானும் வரேன்னு சொல்லிட்டேம்மா.
என்கிட்ட கேட்டி சொன்னியா?
இல்லைம்மா, நீ எப்படி பர்மிஷன் கொடுத்துருவேன்னு நினச்சம்மா.
அப்புறம் நினைப்ப நினைப்ப. சரி போனா போது.
ம் ம்
உன்னை பார்த்தாலும் ரொம்ப பாவமாக தாக்கிது.
ம்
ஆனால் பெர்மிஷன் தருவேன், ஆனால் ஒரு கண்டிஷனு.
ம் என்ன கண்டிஷன்மா?
லைட்டாக லிமிட்டாக குடிக்கிறதா இருந்தா பெர்மிஷன் தரேன்.
லிமிட்டு தாம்மா, ஒரே ஒரு கட்டிங் தான் குடிச்சிட்டு.
எங்க என் முகத்தை பார்த்து சொல்லு.
இல்லைம்மா, ஒரு கட்டிங் தாம்மா.
ம்
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த கட்டிங் குடிச்சிட்டு வீட்டுக்கு வருவல்ல, அப்ப பாத்துக்கிறேன்.
ம் சரி சரி சரி.
சரி இப்ப போலாமா?
ஆ வாம்மா போகலாம் வா.
யோ வரதுதான் வர, அதாவது இந்த செருப்பு ரோஸ் கலரையாவது மாட்டின்னு வரலாம்ல.
ஒன்று செய், நீ இன்னைக்கு ஆஃபீஸிலேருந்து வரும்போது 2 ஜோடி ரோஸ் கலர் செருப்பு எனக்கு வாங்கின்னு வா.
ம் நீ செருப்பு போட்டாலும் பரவாயில்ல, போடலனாலும் பரவாயில்ல, நீ 2 ஜோடி செருப்பு கேட்டல, எனக்கு 4 ஜோடியா ரோஸ் கலர் செருப்பு வாங்கின்னு வந்துருன்னா.
சரிம்மா சரிம்மா, நான் பாருக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ இல்ல இல்ல வாங்கி வச்சுட்டு நீ போயிட்டு வா.
வா போகலாம். ம் சரி சரிம்மா, சரி.
இந்த உட்டாலக்கடி வேலைலாம் என்கிட்ட நடக்காது. போயா போயா போயா.
ம், வாமா வாமா, போகலாம் போகலாம் போகலாம்.
நான் செருப்ப மாட்டேன்னு போயா, அந்த ரப்பர் செருப்ப.
ஆ சரிம்மா சரிம்மா.
நாங்கெல்லாம் ஆறு.
என்ன மச்சான், வண்டியை பார்க் பண்ணிட்டு வர்றதுக்குள்ள வாங்கி அடிச்சிட்டியா? ஏண்டா ஒரு கிளாஸ் தான் வாங்கி மிக்ஸ் பண்ணி அடிக்கிறது?
பா, வெளியில 1 ரூபாய்க்கு விற்கிற கிளாஸ உள்ள 10 ரூபாய்க்கு விற்கிறாங்கப்பா.
ஆ ம்
அப்புறம் எப்படிப்பா நான் வாங்கி ஊத்தி குடிக்கிறது?
சரி விடு.
அப்புறம் எனக்கு ஒரு டவுட், இது எப்படி
ஆ ஆ குச்சானுங்கன்னா இவனுங்களுக்கு டவுட் வந்துருமே, கேளு.
இந்த வாட்டரையும் வாட்டரையும் ஒன்னா அப்படியே உள்ள விட்டுட்டேன் டைரக்டா.
ம் ம்
இது உள்ள போய் சரியா மிக்சிங் ஆகுமா?
மிக்ஸ் ஆகலைன்னா
ஏ குடலெல்லாம் வெந்து போமே.
சரி, இப்போ உனக்கு என்ன மிக்ஸ் ஆகணும் அவள் தானே?
ஆமா ஆமா.
ஆ கண்ணை மூடு,
கண்ணு மூடணுமா?
கண்ணை மூடு சொல்கிறேன்.
சரி மூடிக்கிட்டேன்.
உன் குல தெய்வத்தை நினச்சி சாமி கும்பிட்டுக்கினே இரு.
குலதெய்வத்தை நினைச்சு சாமி கும்பிட்டுக்கணுமா?
ஆமாம், அப்படியே கும்பிட்டுன்னு இரு.
ம். ஐயோ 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 அப்பா ஆ ம். ஏப்பா கண்டக்டர், வியாசர் பாடிக்கு ஒரு டிக்கெட் கொடுப்பா. ம். ஏம்மா கொஞ்சம் ஓரமா போம்மா, ஏம்மா காலில் மிதிக்கிற? ஏய் ஆறாது ஃபிகர்னு முதுகுல தட்டுறா. ஏய் மாமா நீயும் பஸ்ல வந்துட்டியா? ஐயோ ஐயோ,
ஏண்டா முண்டா, நீ இன்னும் பார்ல தான்டா இருக்கிற.
இன்னும் பார்லதான் இருக்குமா?
ஆமா, நான் சுத்துன ரெண்டு சுத்துல போதை ஏறி போய் நீ பஸ்ல ஏறிட்ட.
போதும் ஏறி போய் நான் பஸ்ல ஏறிட்டேனா?
இந்த பார், இன்னும் ரெண்டு சுத்தி எக்ஸ்ட்ரா சுத்திருந்தேன்னு வச்சுக்க, நீ பிளைட்லயே ஏறி இருப்ப.
பிளைட்லயே ஏறிப்பா.
ஆ
ஐயோ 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 மாப்பிள, என்ன இன்னும் ரெண்டு சுத்து சுத்து மாப்பிள.
ஏண்டா
நான் பிளைட்ல போறதில்ல.
ஏ, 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 ரெண்டு சுத்து சுத்து. நான் ஃப்ளைட்ல போய் அங்க அந்த ஏரோஸ்ன்னு சொல்லி அழகழகா பிகர்களா இருப்பாங்களாமே, அவங்களெல்லாம் கண்கொள்ளா காட்சியா பார்த்துட்டு அப்படியே ஓடியாந்துடுறேன். சீக்கிரம் ரெண்டு சுத்து சுத்து மாப்பிள.
இரு, இரு, உனக்கு போதை ஏறி போச்சு.
சுத்து.
இரு, இரு.
ஐயோ, சுத்து மாப்பிள.
வா, இந்த டேபிளுக்கு யாருப்பா?
என்ன சுத்து மாப்பிள.
இந்தா பையா, டேபிளுக்கு யாருங்க வாப்பா.
நான் ஃப்ளைட்டுக்கு போகணும், சுத்து மாப்பிள.
இரு இரு, சுத்துறேன் சுத்துறேன். வா தம்பி வாப்பா.
சார், லெமன் பக்கடியா இருக்குது, எம்சி இருக்குது, ரம் இருக்கு, லூயிஸ், கிங் லூயிஸ், பக்காடி.
ம். போதும் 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 போதும். நீ பிரேக்கப் போடு. விட்டா எல்லா சரக்கும் சொல்லின்னு இருப்ப. இந்த பார், கப்பு நடிச்சா குப்புன்னு மேலே போகிற மாதிரி ஒரு சரக்கு சொல்லு.
எலி மருந்து இருக்குது, எத்தனை ரூபா?
ஆ, மாமா, உனக்கு எலி மருந்தை கொடுத்து உன்னை சாகடிக்க பாக்குறான்.
ஆ. இந்த பார், எங்களை யாரும் சாகடிக்க முடியாது, நாங்களே தான் சாகடிச்சுக்குவோம். மாமே, கல்லு குச்ச உடம்பு இது.
கல்லு குறிச்சி.
ம். ஆமாம்.
கல்லு குறிச்சி, கல்ல குறிச்சி.
ம். இந்த பார், நீ ஒன்று பண்ணு, ஒரு 2 பீரு ஜில்லுன்னு எடுத்துன்னு வா போ.
எத்தனை எத்தனை பீரா?
ஆ ஆமாம், 5000.
ஓபன் பண்ணி எடுத்தாப்பா.
வா, ஓப்பன் பண்ணா குச்சிட்டு கிச்சிட போறான் பா.
அதெல்லாம் குடிக்க மாட்டாப்பா, நல்ல புள்ளாண்ட.
ஆ. என்னையா சல்லுன்னு வந்துட்ட?
இந்தாயா பீரு.
நான் சில்லுன்னு கேட்டதுனாலயா?
ஆமா ஆமா.
இந்தா மாமே.
ஹெல்லையா போயிட்டு இப்ப மழையா வந்துட்டாரா? ம், சரியா சரி.
நீ உள்ள தள்ளையா.
ம்.
சார், சைடிஷ் தான் வேணுமா?
ம். ஏப்பா, உன் சைட் டிஷ்லாம் ஒன்றும் வேணாம். இது பேர் மெயின் டிஷ்ஷே இங்கே இஷ்டு நிற்குது. என்னையா சரக்கு இது? ஆமே, சும்மா சப்புன்னு இல்லை.
ஐயா, என்ன ஐயா சரக்குது?
இது பேர் ஏதாவது டூப்ளிகேட் சரக்கு கொடுத்துட்டியா?
ஆ.
இந்த பாரியா, டேய், இதை குடிச்சிட்டு எனக்கு எதனா ஆகி போச்சுன்னு வச்சுக்க, என் குடும்பத்துக்கு யார் யா பதில் சொல்றது?
எங்க பொண்டாட்டி பிள்ளைக்கெல்லாம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுங்கய்யா.
ஆமாம், அதே மாதிரி என் வீட்டில் இருக்கிற நாய்க்குட்டி, மியம் மியம் பூச்சிக்குட்டி எல்லாத்துக்கும் எங்கள் ஆயா வரைக்கும் சேர்த்து பென்ஷன் கொடுக்கணும் நீ. தவர், இந்த டாஸ்மார்க் ஓடுறதே எங்களால் தான்.
ம்.
இந்த டாஸ்மார்க்கால தான் இந்த கவர்மெண்ட்டே நடக்குது தெரியுமா உனக்கு? நாங்கள் போதை ஏறி அப்படியே வெளியில் வேஷ்டி கீட்டிலாம் அவுத்துக்குன்னு போகிறோன்னு வச்சுக்கோங்க, ரோட்டில் போய் அசிங்கமாக நாங்கள் விழமாட்டோம். எங்களுக்கு உழுந்து அப்படியே பெரல்றதுக்கு ஒரு ஸ்மார்ட் சிட்டி கட்டி கொடுக்கணும்.
பாத்து மூஞ்ச இதுக்கெல்லாம் வீட்டுக்கு போறதுக்கு ஹோண்டா சீட்டு கூட கேட்கும் போல.
ஆமே, பாரில் போண்டா விற்கிறதுலாம் ஹோண்டா சிட்டியை பற்றி பேசுறது பற்றியா?
ம். ஐயா.
மாமே, இன்னைக்கு போதை ஓவராகி போச்சு, நீ கொஞ்சம் இப்படி வா வா இப்படி.
ம். ம்.
நான் என் வண்டியை இங்கேயே பார்க் பண்ணிக்கிறேன்.
ம்.
இந்தாப்பா, நீ அப்படியே கொஞ்சம் திரும்பு. அவன் வண்டியை என் மேலே பார்க் பண்ணிட்டான், என் வண்டியை நான் உன் மேலே பார்க் பண்ணிட்டேன்.
பண்ணிட்டியா மாமே?
ம், பண்ணிட்டேன் மாப்பிள்ள.
இன்ஜின் ஆஃப் பண்ணுற.
என்ன இந்த மனுஷனை இன்னும் கூட காணுமே. நான் எரும மாடு உருமுறை இதெல்லாம் வந்துட்டாரோ?
யாரா அது? ஃபிகர் சூப்பராக இருக்குது.
என்னது
ஐயோ, நம்ம பொண்டாட்டி. ஏமா நீ எல்லாம் ஏமா பாருக்கு வர?
என்னது யாரு பாருக்கு வந்தது? யோ நல்லா கண திறந்து பாரியா, இது பாரா இல்ல ஊடானே?
அது இப்போ ஒன்றுமே புரியலம்மா.
புரியாது, புரியுமா? புரியாது. யோ காலைல போகும்போது பெருசா பெர்மிஷன் கேட்டல, பெர்மிஷன் என்னயா சொல்லி கேட்டு போன?
அம்மா ஒரு கட்டிங் தாம்மா குடிச்சேன்.
என்ன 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 கட்டிங்க?
ஒரு கட்டிங் தாம்மா, 4 தடவை வாங்கி குடிச்சிட்டேம்மா.
ஒரு கட்டிங்க எப்படி எப்படி? ஒரு கட்டிங்க 4 தடவை.
4 தடவை வாங்கி குடிச்சேம்மா.
ஒரு கட்டிங்க 4 தடவை குடிச்சியா?
ஆமா ஆமா ஆமா.
இப்போ தெரியும், இப்ப தெரியும். போதை ஏறி அங்க உட்காந்து ஓசி குடியா இல்ல உன் கூட குடிச்சான் ஓசி குடியா இல்ல நீ ஓசி குடியான்னு தெரியாது எனக்கு. ஆனா என் காசெல்லாம் செலவு பண்ணதும் இல்லாம அங்க உட்காந்து போதை ஏறுற வரைக்கும் உட்காந்து குடிச்சிட்டு இருக்கிறது பாரம் ஈடான்னு கூட தெரியாம வந்துட்டு, அது இங்க பாரியா என்னடியா என்கிட்ட வந்து என்னைய சூப்பர் ஃபிகர் நீ சொல்லிதான் எனக்கு தெரியுமாயா?
ஏமா ஐயா ஏமா ஐயோ
நீ சொல்லிதான் நான் சூப்பர் ஃபிகர்னு தெரியுமாயா? உங்களை நான் கேட்டனாயா?
போதையில சொல்லிட்டேம்மா.
சொல்லுவ போதையில சொல்ல மாட்டேயா? எங்க எஸ்கேப் ஆக பாக்குற? நில்லியா, என்ன பார், நிமிந்து பார், நல்லா தெளிவா நில்லு. இப்ப சொல்லு, நான் எப்படி இருக்கேன்?
நீ எப்பவும் போல சூப்பரமா இருக்கிறம்மா.
நல்லா தெளிவா சொல்லு. அப்புறம் போதையில ஒளர்ன கிளர்னெல்லாம் இந்த பேச்சுக்கே இங்க இடம் இருக்காங்க. நல்லா சொல்லு.
ரொம்ப அழகா சூப்பரா இருக்கிறம்மா.
அது ஓகே. இப்ப நான் உன்னை அடிக்க குமுக்கள் என்ன சொன்ன? எத்தனை கட்டிங் குடிச்ச?
ஒரு கட்டிங் தாம்மா, 4 தடவை குடிச்சேம்மா.
இப்ப அதே மாதிரி உன்னை நானு ஒரே அடியா எத்தனை வாட்டி குத்துற மொத்துறன்னு பார்க்கலாமா?
ம்
ஏதோ பார், ஏதோ பார், 4 வாட்டியா, 4 வாட்டி, 4 வாட்டியா குடிச்ச?
ம் அம்மா ஐயோ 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 ஏம்மா ஏம்மா போதுமா ஐயோ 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 ஏம்மா ஏம்மா ஐயோ ஐயோ ஐயோ.
4 8 16 முத்து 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 முத்துறேன். போயா. தினம் தினம் இந்த ஆள்கிட்ட தலை வலியா போச்சு. இம்சை. நல்லா சாஞ்சு போய் எனக்கு கையை வலிக்குது. கை அமுக்கே,
இது வேறையா?
அமுக்கியா. உன்னை அடிச்சு அடிச்சே எனக்கு டயர்டாகி போடுறேன். காலைல என்ன சொன்னேன் உன் ஃப்ரெண்டு கிட்ட? நான் ரோஸ் மில்க் கேட்குறேன், ரோஸ் மில்க் கேட்குறேன் நான் சொல்ல.
ஆஹா
இப்போ எனக்கு கையை அமுக்கிட்டு நான் சோஃபாவில் டிவி பார்க்குறேன். போய் எனக்கு சில்லுன்னு ரோஸ் மில்க்கை நல்லா ஐஸில் ஐஸு நல்லா 4-5 பீஸை போட்டு எடுத்துன்னு வா.
அம்மா சில்லுன்னு பீரா கேட்ட.
மறுபடியும் மறுபடியும் பால் வாங்கிட்டு வர சொல்லி அப்பா அனுப்புன இந்த ஆளை. ரோட்ல என்னத்த பெராக்கு பார்த்து நின்னுக்குதோ தெரியலையே. நல்லா ஹிம்சை.
அம்மா.
என்னயா பால் பாக்கெட் வாங்கிட்டு வான்னு அனுப்பி வச்சா என்ன கண்ணு செவந்து போய் வந்திருக்குது. என்ன பண்ணி தொலைச்ச? ரோட்ல ஓரமா நின்றுட்டு இருந்த பாலை மாட்டுக்கிட்ட பாலை கறக்குறேன்னு அதுகிட்ட உதகித வாங்கிட்டு வந்துட்டியா?
அப்படிலாம் இல்லைம்மே.
ம்.
நான் பால் வாங்கின்னு வந்துன்னு இருந்தேன்னா அந்த பக்கமாக ஒரு தங்கச்சிம்மா நின்றுதுமா.
ஆ.
அது என்ன பண்ணுச்சு, அப்படியே சோகமாக நின்றுந்ததா.
நான் இரு இரு இரு, நிறுத்து நிறுத்து. நான் யார் நின்று இருந்தா? தங்கச்சியா இல்ல அம்மாவா இல்ல பொண்ணா?
ஒரு பொண்ணுன்னு வச்சுக்கம்மா.
அப்படி வா இங்க. அந்த பொண்ணு நிக்குது.
ம்.
அந்த பொண்ணுகிட்ட உனக்கு என்ன பேச்சு?
இல்லைம்மா, சோகமாக அப்படியே பாவமாக இருந்ததுமா.
சரி.
அதனால் போய் இல்லைம்மா, தங்கச்சிம்மா தங்கச்சிம்மா ஏம்மா சோகமாக நிற்கிறேன்னு கேட்டேன்.
போய் ஆ ஆ ம் சரி.
அதுக்கு அது என்ன சொல்லிச்சுன்னா,
என்ன சொல்லுச்சு?
ஃபோனில் சார்ஜ் ஆகிப்போச்சு, எங்கள் சொந்தக்காருக்கு ஒரு ஃபோன் பண்ணோம், உன் ஃபோனை கொடுன்னு கேட்டுச்சுமா.
ம் ம் சரி, நியாயமான கேள்வி தானே.
நான்
ம் ஆமா.
நியாயமானு தானே. நானும் என்ன பண்ணேன்னா, சரி ஒரு சின்ன தமாஷ் தங்கச்சி மாகையில் ஒரு தமாஷ் பண்ணலான்னு.
ஆ இப்ப ரொம்ப முக்கியம். சரி சொல்லி தொலை.
கேளுமா.
ஆ ம்
என்ன பண்ண, வலது காலை போடவா இடது காலை போடவான்னு கேட்டமே.
நான் கேட்டேன். என்ன?
கால் போடவான்னு கேட்டுச்சுல்ல, அதனால் வலது கால் போடவா இடது காலை போடவான்னு கேட்டேன்.
ஆ சரி. அந்த பொண்ணுக்கிட்ட.
விட்டா பாரு ஒரு அறை படீர்னு அடிச்சுதுமா. இந்த கண்ணு புசுக்குன்னு வீங்கி போச்சுமா.
ம் அந்த பொண்ணு தப்பு பண்ணிருச்சு.
ம்.
உன்னை அடிச்சு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிடுச்சு.
என்னம்மா?
பின்ன உன்னை எப்படி அதுவும் கன்னத்துல அடிக்கலாம் அந்த பொண்ணு? அந்த பொண்ணுக்கு என்ன தைரியம் இருக்கும் உன்னை கன்னத்துல அடிக்கிறதுக்கு?
ஆ ஆ அதானே.
இதே நான் கண்டி அந்த இடத்துல இருந்தேன்னு வச்சுக்கோயேன், இந்த மாதிரி கேள்வி கேட்ட உன்னை இந்த மாதிரி கன்னத்துல எல்லாம் அரைஞ்சிருக்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ
செவுல இப்படி திருப்பி நல்லா பலார் பலார் பலார்னு லெஃப்ட் ரைட் வாங்கிட்டு இந்த பக்கம் உன்னை தூக்கி கலாசுனா அந்த பக்கம் போய் விழுந்திருப்பேன்.
ஐயோ
அந்த மாதிரி உன்னை வச்சு விளாசிருப்பையா. அந்த பொண்ணு ஏதோ பாவம் அறியாத பொண்ணு போல, அதனால உனக்கு கண்ணத்தை பதம் பார்த்துட்டு போயிட்டு இருக்குது. வாயா போயா, உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமே, சாதாரணமாலாம் போயிடும்.
மாதிரி.
இதே பனிஷ்மெண்ட்டுக்கு யோசிச்சுன்னு இருக்கிறல, அதுக்கெல்லாம் ஒன்றா எனக்கு அவசரம்.
ஆ ஆ சரி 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 சரி.
என்ன உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்? ஆ சரி, பால் தானே வாங்கிட்டு வந்த.
ஆமாம்.
இப்போ போயிட்டு என்ன பண்ற, நேராக போனால் கிச்சன் இருக்குதுல்ல, அந்த கிச்சன்ல போயிட்டு நல்லா இஞ்சி தூக்கலா தட்டி போட்டு எனக்கு நல்லா ஸ்ட்ராங்கா ஒரு டீ எடுத்துமாப்பா.
ம். ஆமாம். ம். தங்கச்சி மாகிட்ட தமாஷ் பண்ணதுக்கெல்லாமா பனிஷ்மெண்ட்?
தங்கச்சிமா கிட்ட என்னம்மா எப்படிம்மா இருக்கிறேன்னு பேசணும்.
ம்.
அதுதான் தங்கச்சிமா கிட்ட பேசுறது.
ஆ ம்.
காலை போடுற கைய போடுறேன்னு பேசினா இப்படிதான். பா.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil 24. Like, share and subscribe.